இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்கிழப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இம்முறை அமோகமான வெற்றி கிடைத்திருக்கு மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த மூன்று சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெரிவாக இருக்கிறோம் அந்த வகையிலே ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் துரதிர்ஷ்டவசமாக மூன்று ஆசனங்கள் தான் இருக்கக்கூடியதாக இருந்தது நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் மட்டும்தான் என்பிபி அது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஆதரவாளருடைய ஒரு வெற்றியாக தான் பார்க்கின்றேன் அதே போலதான் இம்முறை மட்டக்களவு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடுகளில் ஈடுபட்ட வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிரசு கட்சி தான் அந்த வகையிலே தொடர்ச்சியாக இலங்கை தமிழக கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா இந்த நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கும் என்பதை சொல்ல விரும்புகிறேன் அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நில அபகரிப்பு தமிழ் மக்களுடைய காணி அகரிப்பு நிறுத்தப்பட வேணும் தமிழ் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க வேண்டும் இந்த நாலு விடயங்களுக்கு மிக முக்கியமாக இலங்கை தமிழரசு கட்சி மக்களோடு மக்களாக நின்று அடுத்த ஐந்து வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மற்றக்களப்பில் இருந்து தமிழ் மக்களுக்கு சொல்ல வேண்டும் நன்றி வணக்கம்